السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله كبير الشان رفيع الذكر متعي الأمر، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمد عبده ورسوله، أرسله بالحق بصيرا ونذيرا بين يدي الساعة. أما بعد. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் புகழும் அல்லாஹுக்கே. அகிலங்களை படைத்து பரிபாலித்து பக்குவப்படுத்தி மனித குலத்தை அவனே படைத்து பரிபாலித்துக் கொண்டு வருகிறான். அத்தகைய ஏக இறைவனின் நான் போற்றி புகழ்த்திய வண்ணமாக அவனுடைய தூதர் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் நிலவச் செய்வானாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, கைர உம்மத்தின் உக்ரிஜத் லின்னாஸ், உம்மத்திலே மிக சிறந்த உம்மத்தினர்கள் யார் என்று சொன்னால் நல்லதை ஏவி தீமையை தடுக்கக்கூடியவர்களே உங்களில் சிறந்தவர்கள். அந்த அடிப்படையில் இந்த இஸ்திமா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த இஸ்திமா பல சிறந்த உலமாக்கள் உரை நிகழ்த்துகின்றார்கள். கமாலுத்தீன் மதனி அவர்கள், இவர் மதீனா மாநகரத்திலே படித்து பட்டம் படித்து அங்கிருந்து நம்முடைய தமிழகத்திலே ஜமியத் அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ் உடைய அமீராக இருந்து அல் ஜன்னத்துடைய ஆசிரியராக இருந்து பல சிறப்பான தமிழகத்திலே பணி செய்து கொண்டே இருந்த, தொடர்ந்து பணி செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஷேக் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் அவரும் மக்ரிபுக்கு பிறகு உரை நிகழ்த்துகிறார்கள். அதே போன்ற மஹமூது கனி அவர்கள், மதனி அவர்கள் இன்ஷா அல்லாஹ் உரை நிகழ்த்த இருக்கின்றார்கள். அவரை தொடர்ந்து நம்முடைய மத்தியிலே மௌலானா மௌல்வி எம் முஹம்மது பாஷா ரஹ்மானி அவர்கள் உரை நிகழ்த்த இருக்கின்றார்கள். அங்கங்கே இருக்கக்கூடிய சகோதரர்கள் வந்து அமருமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உங்களுக்கு மேலான கூலியை தந்தருள்வான். இந்த மார்க்க பணி நாம் எப்போது செய்ய நிறுத்துகிறோமோ, எப்போது இந்த பணியை நாங்கள் நிராகரிக்கின்றோமோ, எப்போது இந்த பணியை செய்வதை நிறுத்தி விடுகிறோமோ, இந்த பணியை நிறுத்துகின்ற போது அல்லாஹுடைய வேதனை நிச்சயமாக நம்மிடத்தில் வரக்கூடியதாக இருக்கிறது. கயாமத்து நம்மை நெருங்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகையால் அன்புக்குரிய தோழர்களே, இந்த பணியை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். ஒரு ஒரு மஹல்லாவிலும், ஒரு ஒரு ஊரிலும், ஒரு ஒரு கிராமத்திலும், ஒரு ஒரு இடத்திலும் இந்த மார்க்க பணிகளை செய்கின்ற போது அல்லாஹுடைய அருள் வருகிறது. நபி நூஹ் அலைஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த மார்க்க பணிகளை 950 வருடங்கள் செய்தார்கள். ஆனால் குறைந்த மக்களை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். கயாமத்து நாளிலே நபிமார்களுடைய கூட்டம் வரும். அதிலே நிறைய கூட்டத்தினர் அவருடைய உம்மத்தினர்கள் இருப்பார்கள். ஒரு சில நபிமார்களுக்கு ஒரே ஒரு நபர் இருப்பார். இப்படியெல்லாம் மார்க்க பணிகளை செய்து ஒருவரும் கூட நாம் இருக்கிறார்கள், 2 பேர் இருக்கிறார்கள், இந்த பணியை செய்யக்கூடாது என்பதல்ல, எப்போதும் நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில இந்த இஸ்திமாவை இப்போது ஆரம்பம் ஆகிறது. இந்த இஸ்திமாவிலே முதன்மையாக கிராத்து ஓதப்படும். அதை தொடர்ந்து உங்கள் மத்தியிலே உரை நிகழ்த்தப்படும். கிராத் ஓதுவதற்கு சி முஹம்மது நோஃபால் அவர்கள் இப்போது உங்கள் மத்தியிலே கிராத் ஓதுவார்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو، عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى. يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. صدق الله العظيم.